Hey welcome Royal Tamil T V viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா kullooo dot com. Kullu dot காம்னா என்னங்க? குல்லு டாட் காம்ங்கிறது ஒரு ஜாப் சைட்டுங்க. இந்த ஜாப் சைட் வந்து அமீரகம் போன்ற வெளிநாடுகளில் வேலை தேடுவதற்காக இது க்ரியேட் பண்ணியிருக்காங்க. சரி வாங்க நம்ம சைட்டை பற்றி பார்ப்போம். இந்த சைட்டு இந்த சைட்டோட ஃபீச்சர்ஸ் பற்றி பார்ப்போம். ஸோ உங்களுக்கு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு குல்லு டாட் காம்ங்கிற சைட்டை அடிச்சுக்கோங்க. ஸோ குல்லு டாட் காம்ங்கிற சைட்டை அடிச்சுட்டா மற்ற ஏகப்பட்ட ஜாப் சைட் இருக்கும்போது இந்த ஜாப் சைட்டு அப்படி என்னங்க ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மற்ற ஜாப் சைட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எதை எடுத்தாலும் பைசாவாக இருக்கும். அதாவது ஒரு கேண்டிடேட் ஒரு கம்பெனியை பார்க்குறதா இருந்தாலும் பைசாவாக இருக்கும். ஒரு கம்பெனிக்காரவங்க வந்து ஒரு இல்லை ஒரு எம்ப்ளாயியை ஒரு கேண்டிடேட்டை தேர்ந்தெடுக்கிறதா இருந்தாலும் பைசாவாக இருக்கும். ஆனால் இந்த சைட்டை பொறுத்தவரையும் எந்த பைசாவும் கிடையாதுங்க, முற்றிலும் இலவசம். அதாவது உங்களோட ப்ரொஃபைலை இதில் அப்டேட் பண்ணி வச்சுக்கிட்டால் மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக யார் யாரை வேணாலும் பார்த்துக்கலாம். ஸோ ஒரு ஓப்பன் சோர்ஸ்ன்னு சொல்லலாம். ஓப்பன் சோர்ஸ்னால் இப்போ சில ஓப்பன் சோர்ஸ் வெப்சைட் வந்து செக்யூர் இல்லாமல் இருக்கும். இது செக்யூர்டு சைட்டு. அதே நேரத்தில் ஒரு ஈஸியாக ஒரு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் எல்லாருமே வந்து ஃபைன் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சைட்டு. ஒரு கம்பெனிக்காரவங்க போய்ட்டு இதில் போய்ட்டு ஒரு கே ஒரு கேண்டிடேட் ஒரு யாரையோ எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா ஈஸியாக போய்ட்டு அவங்களுக்கு தேவையான ஃபீல்டை என்ட்ரி பண்ணிவிட்டு அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இதில் போய்ட்டு உங்களுக்கு என்ன ஜாப் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஃபீல்டுக்கு பேரை அடித்து அந்த என்ன ஜாப் தேவையோ அந்த ஜாப் உள்ள அடித்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் அட்மின்னு அடிச்சிங்கன்னா அட்மின் உள்ளது வந்துடும், சாஃப்ட்வேர்னு அடிச்சிங்கன்னா சாஃப்ட்வேர் உள்ளே வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, இதில் நீங்கள் அந்த லொக்கேஷன் வழியாக கூட என்ட்ரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து துபாய் அப்படின்னு அடிச்சிங்கன்னா துபாயில் என்னென்ன வேலைகள் இருக்கோ அது எல்லாமே வந்துடும். அதே போல் இந்தியான்னு அடிச்சிங்கன்னா இந்தியாவில் என்னென்ன வேலைகள் இருக்கோ அது எல்லா வேலைகளும் அதில் ஷோ ஆயிரும். ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸ் இதில் கொடுத்துருக்காங்க. சரி இப்போ வாங்க நம்ம ஒரு ஜாப் அப்ளை பண்ணி பார்த்துருவோம். இப்போ இப்போ இதில் முதல்ல நம்ம ஜாப் அப்ளை பண்ணணும்னா எந்த சைட்டாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணணும். ஸோ இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒன்றுமே தேவையில்லைங்க, ஒரே ஒரு ஜிமெயில் ஐடி இருந்தால் போதும் இதில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு. இப்போ வாங்க நம்ம ஒரு ஜிமெயில் ஜிமெயில் ஐடியை கிளிக் பண்ணுவோம், பாஸ்வேர்டு அடிச்சிருவோம், உள்ளே போயிடுச்சு. இப்போ உள்ளே போனதும் எடுத்ததுமே பர்சனல் டீட்டெயில்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. Name, designations, email, mobile, gender, date of birth, nationality, location, industry industry total experience இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம எல்லா ஃபீல்டையும் நம்ம என்ட்ரு பண்ணிடுறோம். ஸோ என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே அப்டேட் அப்படின்னு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட்டை கிளிக் பண்ணிடுறோம். அதுக்கடுத்து அப்ஜெக்டிவ், அதாவது நம்ம சிவியில் உள்ள மாதிரியே அப்ஜெக்டிவ் தூக்கி காப்பி பேஸ்ட் அடித்து போட்டுடுறோம். அதுக்கடுத்து எக்ஸ்பீரியன்ஸ், நமக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை என்ட்ரு பண்ண போகிறோம். அதுக்கடுத்து நம்மளோட படிப்பு, அதாவது நம்ம என்ன படிச்சிருக்கோமோ, அதாவது என்ன டிகிரியோ அந்த டிகிரி அந்த இதெல்லாம் இதில் என்ட்ரு பண்ணிடுறோம்.
உங்களுக்கு வேணால் எக்ஸ்ட்ரா ஃபீல்ட்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம் அதில். அதுக்கடுத்து டெக்னிக்கல் ஸ்கில்ஸ், நீங்கள் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா கோர்ஸ் முடிச்சிருப்பீங்க, சிசிஎன்ஏ அந்த மாதிரி அந்த மாதிரி என்ன சர்டிஃபிகேஷன் கோர்ஸோ அதை என்ட்ரி பண்ணிடுறீங்க. ஸோ அதுக்கடுத்து கீ ஸ்கில்ஸ், உங்களுக்கு என்னென்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ஸ்கில் இருக்கோ அது எல்லாத்தையும் என்ட்ரி பண்ணிடுறீங்க. ஸோ எம்எஸ் ஆஃபீஸ், இன்வென்ட்ரி அந்த மாதிரி என்ன தெரிஞ்சாலும் அதை என்ட்ரி பண்ணிடுறீங்க, அப்டேட் பண்ணிடுங்க. அடுத்து என்னென்ன மொழி தெரியும், லாங்குவேஜஸ் தெரியும் அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணிடுங்க. அது எந்த அளவுக்கு தெரியுங்கிறதையும் அதில் என்ட்ரி பண்ணி இது பண்ணுங்க. அப்புறம் கவர் லெட்டர், கவர் லெட்டருங்கிறது உங்களை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ், பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ், அதை அப்படியே என்ட்ரி பண்ணிடுறீங்க. அப்புறம் உங்களோட புகைப்படம், அதாவது உங்களோட ஃபோட்டோ, ஃபோட்டோவை கரெக்டாக அப்டேட் பண்ணி க்ராப் பண்ணி இதை பண்ணுறீங்க. நீங்கள் இதெல்லாம் பண்ண பண்ண பாருங்களேன், இந்த ரைட் சைடில் பாருங்கள், ப்ரொஃபைல் ஸ்ட்ரென்த்துன்னு ஒரு இது வந்துக்கிட்டு இருக்காது. ப்ரொஃபைல் ஸ்ட்ரென்த்னா ஒன்றுமே இல்லைங்க, உங்களோட நீங்கள் வந்து ஐம்பது சதவீதத்தை தாண்டிட்டிங்கனாவே உங்களுக்கு தனியாக கஸ்டம் ஐடின்னு ஒன்று கொடுத்துருவாங்க, கஸ்டம் லிங்க்னு ஒன்று கொடுத்துருவாங்க. அதாவது kullu dot com slash உங்கள் பேர் வந்துடும். அங்கே kullu dot com, இப்போ என் பேர் ரியாஸ்னு வச்சுக்கோங்களேன், kullu dot com slash Riyaz அப்படின்னு வந்துடும். அப்படிங்கும்போது நீங்கள் ஈஸியாக அடுத்தவங்களுக்கு உங்களோட ப்ரொஃபைலை ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது இது வந்து ரொம்ப உங்களுக்கு உதவியாகவும் இருக்கும். kullu dot com slash Riyaz அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக உங்களோட ப்ரொஃபைலை அடுத்தவங்க எடுத்து பார்த்துக்கலாம்ல, அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதோட இது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து இப்போ உங்களோட ப்ரொஃபைல் இந்த இதில் ஒரு என்ன ஸ்பெஷல்னால், நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்க இருக்க உங்களோட இது முதல்ல வந்து நின்றுக்கும். நீங்கள் ஏதாவது அப்டேட் பண்ணிங்கன்னா இப்போ பாருங்களேன், இப்போ நானே இப்போ வந்து ஏழு வருஷம்னு இருந்துச்சு, இப்போ எட்டாக மாற்றினேன். இப்போ பார்த்துலாம் பாருங்கள், என்னோட இது பாருங்கள் ஃபஸ்ட்டில் வந்துருச்சு பாருங்களேன். இப்போ இப்போ ஏதாச்சும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்டேட் பண்ண பண்ண உங்களோட டெய்லி ஒரு சின்ன சின்ன ஒரு மைனர் கரெக்ஷனாச்சும் அதில் பண்ணணும். நீங்கள் பண்ண பண்ண உங்கள் இதை வந்து அப்டேட் பண்ண பண்ண உங்களோட ப்ரொஃபைல் வந்து முதல் இடத்துல வந்து நிற்கும். இப்போ பாருங்கள், என்னோட இது முதல் இடத்துக்கு வந்துருச்சு. முதல் ஏழு வருஷம் நான் போட்டிருந்தேன், இப்போ நான் எட்டு வருஷம் மாற்றிருக்கேன், முதல் இடத்துல வந்துருச்சு. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க இந்த சைட்டை. ஸோ நம்மளோட சிவியை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம், நம்மளே அதுலேருந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இதில் வாக்கின்ஸ் டெய்லி அந்த வாக்கின்ஸ் லிஸ்ட்டு வந்துடுது. என்னென்ன இன்றைக்கி இன்டர்வியூ இருக்குது வெளிநாட்டில், அதாவது துபாயில் என்னென்ன இன்டர்வியூ இருக்குன்னு வந்துடுது. அமீரகத்தில் வேலை தேடுறவங்க எல்லாருக்கும் இந்த சைட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த சைட்டை உடனே லாகின் பண்ணுங்கள். ஸோ இது தெரியாத நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உடனே சொல்லுங்கள், kullu dot com சைட்டோட பேர் kullu dot com. So தெரியாத நண்பர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Then support our channel. Thank you, bye.